நான் உங்களின் JR. நேற்று ஈவினிங் தான் DEMONTE COLONY 2 படத்தை பார்த்துட்டு வந்தேன். படம் எப்படி இருக்குன்னு சொல்றதுக்கு போகிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. மைண்ட் வைஸ் எனக்கு புரியுது, ஃபர்ஸ்ட் நீ படத்தை சொல்லுப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணுவா வேணாமா அப்புறம் பார்த்துக்கலாம் அதை. ஓகே, ரிவ்யூ கேட்டுட்டு தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் வேற என்னத்தை சொல்ல.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
படத்தோட கதை எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, பிரியா பவானி சங்கர் வந்து சாம்னு ஒருத்தரை காதலிச்சு வீட்டில் இருக்கிறவங்க எதிர்ப்பையும் மீறி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்லயே ஷாமுக்கு உடம்பு சரியில்லாத வந்துருது. அதனால அவர் தூக்கு மாட்டிட்டு இறந்துடுறாரு. கொஞ்ச காலத்துக்கு பிறகு பிரியா பவானி சங்கர் வந்து அதுல இருந்து மீண்டு வராங்க. அவங்க ஹஸ்பண்ட் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு சைனீஸ் ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்றாங்க. என்னப்பா சைனீஸ் ரெஸ்டாரண்ட்? ஆமாங்க, கொரோனா வந்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கெல்லாம் இப்போ இந்தியன் ஃபுட்டோட சைனீஸ் ஃபுட் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. சென்னையில எங்க பாருங்க இப்போ சைனீஸ் ரெஸ்டாரண்ட் தான் இருக்காங்க. அது அப்படியே படத்தில் கொண்டு வந்திருக்காங்க. சரி, அதெல்லாம் விடுங்க, நாங்கள் பேக் டு கதைக்கு போவோம். பிரியா பவானி சங்கர் வந்து ஓப்பன் பண்ண ரெஸ்டாரண்ட்ல நிறைய விசித்திரமான சம்பவங்கள் நடக்குது.
லைட்டா கிளம்புதுடா.
இதெல்லாம் பார்க்குற இவங்களுக்கு தன்னோட ஹஸ்பண்ட் ஷாம் வந்து இவங்ககிட்ட என்ன சொல்ல வராங்கன்னு புரிஞ்சுக்கிறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் உயிரோட இருந்தா வாயான்னு கூப்பிட்டு பக்கத்துல குறைச்சி பேசியிருந்திருப்பாங்க. அவங்களோட ஹஸ்பண்டோட ஆத்மா கிட்ட பேசுறதுக்கு ட்ரை பண்றாங்க. இதுக்கு அவன் மாமனார் அருண் பாண்டியன் செம்மையா எதிர்க்கிறாரு. இந்த கதை ஒரு புறம் போயிட்டு இருக்க நேரத்துல நம்ம DEMONTE COLONY பார்ட் 1 பார்த்துருப்போம் பாத்தீங்களா? அந்த படத்துல 4 இளைஞர்கள் ஒரு ரூம்ல மாட்டிட்டு எப்படி சாவறாங்கன்னு தான் காட்டுறாங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இந்த படத்தோட கதையும் இந்த படத்தோட கதையும் ஒன்றா லிங்க் பண்ணுறாங்க. கொஞ்சம் ஏமாந்தீங்க, நல்லா செய்கிறீங்கப்பான்னு தோணுது. உண்மையாகவே நல்லா பண்ணியிருக்காங்க. படத்தோட ஹீரோ வந்து அருள்நிதி அவர்கள் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து கேஷுவலாக நடிச்சிருக்காரு. செகண்ட் ஹாஃப்ல நல்லா த்ரில்லிங்காக நடிச்சிருக்காருங்க. அவர் கொடுத்த கேரக்டர் அசால்ட்டாக ஃபோர் அடிச்சுட்டு போயிட்டாருங்க.
அதிசயம், உன் தைரியம் வருமாடா? நான் அடிச்சா, நான் அடிச்சா, நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன்.
இந்த படத்தில் அவருக்கு டியூவல் கேரக்டர் வேற. அப்பாவும் பிள்ளையும் கேட்குறீங்களா? படத்தை போய் பாருங்க. பிரியா பவானி சங்கர் இதில் படத்தோட செகண்ட் ஹீரோன்னு சொல்லிடலாங்க. செம்மையாக நடிச்சிருக்காங்க, தரம் படம் செஞ்சிருக்காங்க. ஒருத்தர் ரொமான்டிக்கா கோவமா அழுவியா நடிக்க சொன்னா கூட அடிச்சிடலாங்க. நம்ம கண் முன்னே இல்லாத ஒரு பேயை பார்த்து பயப்படுற மாதிரி நடிக்க சொன்னா எப்படிங்க நடிக்கிறது? ஆனால் பிரியா பவானி சங்கர் செம்மையாக நடிச்சிருக்காங்க. அடிச்சு திம்சம் பண்ணிட்டாங்க நடிப்பில். படத்தில் இவங்களுக்கு நல்லா ஹெவியான கேரக்டர், அதே போல பிசுறு தட்டாமல் நடிச்சு கொடுத்துட்டாங்க.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா?
நம்ம Bigg Boss season 7 title winner Archana இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அவங்களோட ஃபர்ஸ்ட் படம்னு சொல்றாங்க, ஆனால் பார்த்தா அப்படி தெரியல, நல்லா தான் நடிச்சிருக்காங்க. படத்தோட பலமே வந்து கதை அம்சம் தாங்க. டிமாண்டி காலனியில் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் தான் 4 பேர் இறந்துடுறாங்களே, செகண்ட் பார்ட் எப்படிப்பா கொண்டு வராங்கன்னு கேட்டீங்களா?
இல்ல, 4.
2 1 3 தாங்க வரும்.
அது பள்ளிக்கூடத்து கணக்கு, இது புருஷன் கணக்கு.
நம்மளுக்கே தெரியாம லாஜிக்கா ஃபர்ஸ்ட் பார்ட்டை வந்து செகண்ட் பார்ட்டோட லிங்க் பண்ணி விட்டுறாங்க. படத்தில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் வந்து சின்ன ஃபோட்டோகிராஃபி செம்மையாக செஞ்சிருக்காங்க. கேமராலாம் வைக்கிற இடத்துல வச்சிருக்காங்க. ஷார்ட்லாம் செம்மையாக எடுத்திருக்காங்க. இயக்குனர் அஜய் முத்து ஃபர்ஸ்ட் பார்ட்டை எப்படி இயக்கம் பண்ணாரோ அதே போல தான் செகண்ட் பார்ட்டையும் பண்ணியிருக்காரு.
படம் கொஞ்சம் த்ரில்லிங்காக போகுது. ஆனால் வந்து ஹாரராக இருக்குன்னு கேட்டிங்கன்னா அது இல்லைன்னு சொல்லலாம். ஹாரர் படத்துக்கு ஏத்தா போல பிஜிஎம் கொடுத்துருக்காரு இசையமைப்பாளர் சாம் சிஎஸ். நிறைய படத்தோட பார்ட் 2 படம் ரிலீஸ் ஆச்சு. என்னடா படத்தை பண்ணி வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு நம்மளே எரிச்சல் முடிச்சு DEMONTE COLONY 2 வந்து ஃபர்ஸ்ட் பார்ட் எப்படி பண்ணாங்களோ அதே மாதிரி செகண்ட் பார்ட்டையும் பண்ணி வச்சிருக்காங்க. தாராளமாக படத்தை போய் பார்க்கலாம், கொடுத்த காசுக்கு வர்த்தா இருக்குங்க. ஆல்ரெடி நீங்கள்லாம் படத்தை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ஆல்ரெடி படம் பார்த்துருந்தீங்கன்னா படம் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சிடறேன். பாய் ஃப்ரம் உங்கள் JR. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிட போறீங்க.